சாவித்ரம்மா சமையல் செஞ்சு எடுத்துட்டு வராங்கட்டியும் ராம்பாபு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். பக்கத்திலேயே ராம்பாபுவோட பொண்டாட்டி காஞ்சனா இருந்தா. காஞ்சனா ராம்பாபுக்கு சாப்பாட போட்டுக்கிட்டே இருந்தா. அதுக்குள்ள, என்னடா நான் குழம்பு கொண்டு வராங்கட்டியும் உனக்கு அவ்வளோ அவசரமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? அம்மா, அதான் காஞ்சனா வேற குழம்பு வச்சிருக்கால, நீங்க எதுக்குமா மறுபடியும் குழம்பு வைக்க போனீங்க? அந்த குழம்புலயே சாப்பிட்டுருக்கலாம்ல. என்ன, உன் பொண்டாட்டி சமைச்சதுதான் சாப்பிடணுமா? ஏன் உன் அம்மா சமையல சாப்பிட முடியாதா? உன் பொண்டாட்டி சமைச்சதுதான் உனக்கு பெருசாயிடுச்சா? ஐயையோ, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. பின்ன என்னடா, உன் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் அவ கொடுத்ததுதான் நீ சாப்பிடணுமா? அவளுக்கு முன்னாடி நான் கொடுத்தது தானே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த. இவ கல்யாணம் பண்ணி வந்ததுல இருந்து எல்லாரையும் அவளோட அண்டர்ல வச்சுக்கணும்னு இவ நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஐயோ அத்தை, ஏன் அத்தை இதுக்கு போய் இவ்ளோ பேச்சே பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் என் புருஷனுக்கு சமையல் செஞ்சு கொடுக்க கூடாதா? அது அவ்ளோ பெரிய தப்பா? இப்போ இது போதும். இந்த வீட்டுக்கு வந்தவங்க போனவங்க பத்தியெல்லாம் என்னால பேச முடியாது. டேய் இங்க பாருடா, இந்த அம்மா சமைச்சதை சாப்பிட முடிஞ்சா சாப்பிடு, சாப்பிட பிடிக்கலையா சரி அப்படியே வச்சுட்டு போயிடு. ஐயோ அம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன நடந்துச்சுன்னு? ஒண்ணு இல்லடா, எனக்கு காய்கறி விற்க போனோம், நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். அப்படி சொல்லி சாவித்ரி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ராம்பாபுவோட பேச்ச கேட்காததுனால காஞ்சனாவும் ரொம்ப கவலைப்பட்டா. என்னங்க அத்தை ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எப்பவுமே அவங்க சொல்றதுதான் நடக்கணும்னு சொல்றாங்க. நான் இந்த வீட்ல பேசக்கூடாதா? அவங்களதுதான் நடக்கணும்னு சொன்னா நான் வேணா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். ஐயோ காஞ்சனா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல காஞ்சனா, நீ எதுக்காக கவலைப்படுற? அம்மா அப்படிதான்னு உனக்கு தெரியாதா? அம்மா பேச்சு கேட்கலனா அவங்க எப்பவுமே இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீ கவலைப்படாத, அம்மா கூடிய சீக்கிரமே மாறிடுவாங்க. அம்மா கூடிய சீக்கிரம் மாறிடுவாங்க. நீ எதை பத்தியும் கவலைப்படாத. சரி, எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் வெளியே போயிட்டு வரேன், நீ கவலைப்படாம இரு. அப்படி சொல்லி ராம்பாபு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி சாவித்ரம்மா கூட காய்கறி விக்கிறேன் அப்படின்னு கிளம்பி வெளியே போயிட்டாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வீட்டுல காஞ்சனா ஒண்டியா இருந்தா. என்ன என்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு? எல்லாரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் வீட்டுல ஒண்டியா பேய் மாதிரி உக்காந்துருக்கேன். என் மாமியார் என்னன்னா என்ன மருமகளா பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஒரு அடிமையாதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னவோ என்னோட வாழ்க்கை. இந்த வீட்டுல நான் ஒண்டியா என்னதான் பண்றது? எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வெளியே போறாங்க, நான் வெளியவே போக கூடாதா? இப்படி காஞ்சனா தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு நைட்டு ராம்பாபு சாவித்ரி ரெண்டு பேரும் வேலையை முடிச்சுட்டு ஒரே நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தாங்க. ராம்பாபு அவனோட சம்பள காசு அம்மா கிட்ட கொடுத்தான். இந்தாங்கம்மா, இந்த மாச சம்பள காசு. சரிப்பா, இந்த காசுல வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்குறேன். அம்மா, இந்த வாரம் காஞ்சனாவோட பிறந்த நாள் வருதுமா.
வரட்டும்பா, பிறந்த நாள் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வர்றது தானே, அதுக்கு நம்ம என்ன பண்றது? அம்மா அது இல்லம்மா, அது வந்து. டேய் என்னடா அப்படி இழுத்துக்கிட்டு இருக்க? இங்க யாருமே இல்லடா, நான் தான் இருக்கேன், நான் உங்க அம்மா தானே. என்கிட்ட சொல்றதுக்கு ஏன்டா தயங்குற? என்னன்னு சொல்லுடா. அம்மா அது ஒண்ணு இல்லம்மா, பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்கலான்னு இருந்தேன், அதுதான். என்னது புடவை வாங்கி கொடுக்கறியா? ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தானடா புடவை வாங்கி கொடுத்த, மறுபடியும் புடவையா? அப்படியே புடவை வாங்கிக்கிட்டு இருந்தா காசு அதிகமா செலவாயிக்கிட்டே தான் இருக்கும். நீ சம்பாதிக்கிற மொத்த பணமும் புடவை வாங்கிக்கிட்டே இருந்தா எப்படிடா சேர்த்து வைப்ப? போ போ, ஏதாவது வேலை இருந்தா பாரு, இந்த காசு தேவை இருக்கு. அது இல்லங்கம்மா, என் பேச்ச கொஞ்சம் கேளுங்கம்மா. என்னடா கேக்குறது? உன் பேச்செல்லாம் என்னால கேட்க முடியாது. என் பையன் சம்பாத்தியத்தை வீணா செலவு பண்ண என்னால முடியாதுடா. அவங்க அம்மா சொன்ன வார்த்தைக்கு ராம்பாபு கவலையோட திரும்பி ரூமுக்கு போனான். அவன் ரூமுக்கு போகும்போது காஞ்சனா அழுந்துகிட்டு இருந்தா. புருஷனை பார்த்த உடனே, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையாங்க? எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா ஏதாவது சொல்லி நம்மள அவமானம் படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போயிடலாம். இந்த வீட்டுல இருந்தா இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்க அம்மா ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்க சம்பாதிக்கிற காசை நீங்க செலவே பண்ணக்கூடாதா? நீங்க ஏதோ ஆசையா எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்கணும்னு யோசிச்சீங்க. ஆனா அதுக்கு உங்க அம்மாவே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளால இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாதுங்க. நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம். ஐயோ காஞ்சனா, உனக்கு நான் எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன் அம்மா இப்படிதான் மாறிடுவாங்கன்னு. முதல்லயே நான் கவலையோட இருக்கேன், நீயும் கவலைப்படாம என்னையும் டென்ஷன் ஆக்காத. எங்க அம்மா மாறிடுவாங்க, நீ எதுக்காக இப்படி கவலைப்படுறேன்னு தெரியல அப்படின்னு ராம்பாபு சொன்ன உடனே காஞ்சனா எதுவுமே பேசாம சமையல் அறைக்கு போயிட்டா. சமையல் அறையில சாவித்திரம்மா ஒரு பக்கம் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் சமைச்சாலும் பரவாயில்லன்னு காஞ்சனாவும் இன்னொரு பக்கம் சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி ரெண்டு பேரும் சமைச்சு முடிச்சிட்டு ராம்பாபு கிட்ட சாப்பிட கொண்டு போனாங்க. ராம்பாபு ரெண்டு பேரை பார்த்து பயந்துட்டான். ஆ சொல்ல மறந்துட்டேன், வெளிய கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு, உடனே நான் கிளம்பணும். நான் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுறேன். நான் போயிட்டு வரேங்கம்மா. காஞ்சனா போயிட்டு வரேன். ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. ஆனா நீங்க திரும்பி வர வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், இங்கதான் இருப்பேன். வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாம். ஏய் ஏன் அப்படி சொல்ற? நான் வர லேட் ஆகுமோ என்னவோ. லேட்டானாலும் பரவாயில்லங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இங்க பாருடா, நானும் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் சாப்பிடுவேன். இப்படி காஞ்சனா சாவித்திரி ரெண்டு பேரும் பையன் எப்ப வருவான், புருஷன் எப்ப வருவான்னு ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ராம்பாபு எப்படியாவது தப்பிச்சு போனோன்னு வீட்டை விட்டு தப்பிச்சு போய் வெளிய வாசல்லையே உக்காந்துருந்தான். மாமியார் மருமக ரெண்டு பேரும் சவால் போட்டுக்கிட்டு ராம்பாபுக்காக காத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போயிடுச்சு. மறுநாள் காலையிலேயே ராம்பாபு யாருக்குமே தெரியாம வீட்டுக்குள்ள வந்து யாருக்குமே தெரியாம திரும்பி போகும்போது காஞ்சனா வந்துட்டான். நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கலங்க.
யாரோ மாதிரி தானே என்ன பாக்குறீங்க. ஒரு பக்கம் உங்க அம்மா தான் என்ன இப்படி பாக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ நீங்களும் உங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு பூச்சி புழுவை பாக்குற மாதிரி தானே என்ன பாக்குறீங்க. அப்படியெல்லாம் சொல்லாத காஞ்சனா, உனக்கும் அம்மாவுக்கும் நடுவுல நான் சிக்கிக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியலையா? சரி, இத்தனைக்கும் அம்மா எங்க காய்கறி விக்க போனாங்களா? ஆமாங்க. அம்மா சம்பாதிக்கிறாங்கல்ல, அதுக்குதான் அவங்களுக்கு தைரியம் அதிகம். நீ வீட்ல இருக்கல, எந்த வேலைக்கும் ஆக மாட்டேன்னு தான் உன்னை அப்படி பாக்குறாங்க. அப்படின்னா சரிங்க, நானும் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நீ வியாபாரம் செய்ய போறியா? உனக்கு வெளி உலகம் என்ன தெரியும்? ஆமா, நீ என்ன வியாபாரம் செய்யலான்னு இருக்க? ஏங்க, நான் பரோட்டா வியாபாரம் செய்யலான்னு இருக்கேன். எனக்கு பரோட்டா ரொம்ப நல்லா செய்ய தெரியுங்க. ஐயோ காஞ்சனா, இது மழைக்காலம். இந்த மழையில யாரு வந்து பரோட்டாவை வாங்குவாங்க சொல்லு? இந்த மழையில அம்மா காய்கறி விக்கிறாங்க, அந்த காய்கறி வாங்குறதுக்கே யாரும் வரமாட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது உன்னோட பரோட்டாவை வாங்க யாரு வருவாங்க? ஏங்க, தயவு செஞ்சு என் பேச்ச கேளுங்க. நான் இந்த வியாபாரம் செய்யறதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும். தயவு செஞ்சு உங்க கையாலான உதவியை செய்யுங்க. உதவியா? அப்படின்னா இப்ப அம்மாவை சம்மதிக்க வைக்கணுமா? அது என்னால முடியாது. அப்படின்னா அத்தை காய்கறி விக்கிறாங்களா அந்த இடத்துலயே எனக்கு ஒரு கடையை போட பொருளுங்களை வாங்கி கொடுங்க. காசு இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எங்கேயாவது கடனாச்சு வாங்கி எனக்கு வியாபாரத்துக்கு உதவி செய்யுங்க. நான் கஷ்டப்பட்டு எப்படியாவது வியாபாரம் செஞ்சுக்கிறேன். அப்படி இல்ல காஞ்சனா, நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்மாவுக்கு முதல்லயே கோவம் அதிகம். நீ ரோட்ல வியாபாரம் செய்யற அப்படின்னா அம்மா சும்மா இருப்பாங்களா சொல்லு பாக்கலாம். அதுக்கு தான் நான் சொல்றேன். பயப்படாதீங்க, அது ரோடு தானே, அங்க யாரு வேணாலும் வியாபாரம் செய்யலாம். எல்லாருக்கும் ரோட்ல வியாபாரம் செய்ய உரிமை இருக்கு, அங்க யாரும் எதுவும் பண்ண முடியாது. சரி, அப்போ நான் உனக்கு உதவி செய்ய ரெடியா இருக்கேன். உனக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை கண்டிப்பா நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன் அப்படின்னு ராம்பாபு காஞ்சனாக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். மறுவது நாள் காலையில சாவித்திரி காய்கறி விக்கிறதுக்காக காய்கறி கடைக்கு வந்தப்போ பக்கத்திலேயே காஞ்சனா பரோட்டாவை செஞ்சு நாலு பேருக்கு கொடுத்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சாவித்திரம்மா காஞ்சனாவோட கடைக்கு போலாம் அப்படின்னு மருமகளோட கடைக்கு வந்தாங்க. எல்லாரும் முன்னாடியும் என் வீட்டு கௌரவத்தை எடுக்கணும்னு வந்திருக்கியா? என்ன ரோட்ல நின்னு பரோட்டா செய்யற? ஆமா, அது சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க ரோட்ல காய்கறி விக்கிறீங்க, அதே மாதிரி தானே நான் இங்க பரோட்டா விக்கிறேன். உங்களை காய்கறி விக்க கூடாதுன்னு நான் சொன்னேனா? இங்க பாரு, மரியாதையா சொல்றேன், வியாபாரத்தை நிறுத்திட்டு வீட்டுக்கு போ. நிறுத்த மாட்டேன். அதையும் பாத்துறேன் யார் உங்ககிட்ட வந்து பரோட்டா வாங்குறாங்கன்னு. இப்படி காஞ்சனம்மா அவங்களோட மருமகளை கோவமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. சாவித்ரி அம்மாவோட கடைக்கு காய்கறி வாங்குறதுக்கு யாருமே வரல. ஆனா அந்த கொட்டுற மழையில காஞ்சனா செய்யற பரோட்டாவை சாப்பிட நிறைய பேரு கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருந்தாங்க. அத பார்த்து மாமியார் ரொம்ப வயித்தெரிச்சல் பட்டாங்க. அத பார்த்த காஞ்சனா, வாங்கம்மா வாங்க, சுட சுட பரோட்டா, மழையில சுட சுட பரோட்டா, அது கூட குறைஞ்சான விலைக்கு, சூடு சூடா ருசி ருசியா இருக்கு, வந்து சாப்பிட்டு பாருங்க. இப்படி அந்த கொற்ற மழையில காஞ்சனா செய்யற பரோட்டாவுக்கு நிறைய பேரு கூட்ட கூட்டமா வந்துகிட்டு இருந்தாங்க. அத பார்த்து சாவித்திரம்மா ரொம்ப வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாவித்திரம்மா, என்னடா உன் பொண்டாட்டி என் மேல இருக்கிற கோவத்துல அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளை நீ சும்மா விடுறியா? ஏங்க இங்க பாருங்க, இன்னைக்கு நான் சம்பாதிச்ச காசு இந்தாங்க, இந்த காசுல வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. எனக்கும் புடவை கொடுக்கணும்னு நினைச்சீங்கல்ல, எனக்கும் ஒரு புடவை வாங்கிட்டு வாங்க, நீங்களும் துணியெல்லாம் வாங்கிட்டு வாங்க, மிச்ச காசை எடுத்து வைங்க. வாரேவா காஞ்சனா, ஒரே நாள்ல இவ்ளோ பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு வந்திருக்கியா? என்னாலேயே இவ்ளோ பணத்தை சம்பாதிக்க முடியல. பாத்தீங்களாமா, அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், இப்ப எப்படி கை நிறைய சம்பாதிச்சு வந்து நின்னு இருக்கான்னு. நீங்க ஏமா அவளை பார்த்து தப்பா யோசிக்கிறீங்க? எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு, வாய்ப்பு கொடுத்தாதானே திறமைக்கு வழிகாட்ட முடியும். இந்த பணத்தால நம்மளுக்கும் நல்லது தானே. அவங்க ஏங்க என்னை பத்தி பெருமையா யோசிப்பாங்க? எப்ப பார்த்தாலும் என்ன ஒரு அடிமையா தானே யோசிக்கிறாங்க அப்படின்னு காஞ்சனா கவலையோட பேசிக்கிட்டு இருக்கும்போது, கவலைப்படாதம்மா, இத்தனை நாள் நான் சொன்னதுதான் நடக்கணும், என் பேச்சுதான் எல்லாரும் கேட்கணும்னு நான் தான் திமிரு புடிச்சு பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் அப்படியெல்லாம் நடக்காது. இந்தா இந்த காசை நீயே வச்சுக்கிட்டு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ இனிமே நீயே பாத்துக்கோ. இப்படி சாவித்திரம்மா உங்க கையில இருந்த காசை காஞ்சனாவுக்கு கொடுத்தாங்க. மாமியாருக்குள்ளான மாற்றத்தை பார்த்து காஞ்சனா சந்தோஷப்பட்டா. இப்படி அன்னையிலிருந்து காஞ்சனா சாவித்ரி ரெண்டு பேரும் அந்யோன்யமா அவங்கவுங்க வியாபாரத்தை பார்த்தாங்க. பக்கத்து ஊருக்கு போன காந்தம்மா வீட்டுக்கு வரும்போது தீபா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. தீபா தோசைய சுட்டுக்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் வாசு உக்காந்து சுட சுட தோசைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்த காந்தம்மா, ஏண்டா தின்றதுக்கே பிறந்தவ மாதிரி ஏண்டா அப்படி ஆடுற? உன் பொண்டாட்டி தோசை சுட்டுக்கிட்டு இருக்கா, அங்க சாப்பிட யாருமே இல்ல, யாரோ உன் தோசைய புடுங்கிட்டு போற மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அவரு எப்பவுமே அப்படிதான் அத்தை, எதுவா இருந்தாலும் சுட சுட செஞ்சு கொடுக்கணும், அப்பதான் அவருக்கும் சாப்பிட்ட மாதிரி இருக்குமா. ஆமாமா, சில்லுன்னு ஆயிடுச்சுன்னா என்னால சாப்பிட முடியாது. சரியா போச்சு, புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு ஏத்த புருஷன், சரியாதான் இருக்கிறீங்க. அத்தை நீங்களும் உக்காருங்க அத்தை, சுட சுட செஞ்சு கொடுக்கறேன், சாப்பிடுவீங்க. சரிம்மா, உள்ள போய் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு காந்தம்மா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்பி வந்தாங்க. தீபா காந்தம்மாவுக்கும் தோசைய போட்டு கொடுத்தா. அப்போ காந்தம்மாவோட மூஞ்சி கொஞ்சம் கவலையோட தான் இருந்துச்சு. என்னம்மா என்னாச்சு, என்னவோ யோசிக்கிற மாதிரி இருக்கு, என்னம்மா நடந்தது? அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, இந்த தடவை மழை அதிகமா இருக்குமா, அதனால நம்மளோட விளைச்சலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ அம்மா, எப்பவோ நடக்க போறதுக்கு இப்பவே ஏம்மா கவலையோட யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் விடுங்க, முதல்ல சாப்பிடுங்க. ஆமா, நான் பட்டணத்துக்கு போக போறேன், உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமாமா? அப்போ ஒரு வேலை செய்ப்பா, புதுசா பூச்சி மருந்து ஏதாவது வந்திருந்தா நம்ம வயலுக்கு வாங்கிட்டு வரியா? ஐயோ அம்மா, மறுபடியும் வயலை பத்தே பேசுறீங்க. நான் கேட்டது உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு. அத்தைக்கு ஒரு நல்ல புடவைய வாங்கிட்டு வாங்க. சரி சரி, உனக்கும் அத்தைக்கும் ஒரு நல்ல புடவைய வாங்கிட்டு வரேன். இப்படி வாசு சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே போயிட்டான். அதுக்குள்ள சின்ன மருமக வந்து குடிக்கிறதுக்கு பாலை எடுத்துக்கிட்டா. ஐயோ கவிதா, என்ன பால் மட்டும்தான் குடிக்குவியா? இதோ டிஃபன் செஞ்சிருக்கேன், சுட சுட வந்து சாப்பிடு. ஐயோ, நான் எப்பவுமே எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எக்ஸசைஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து பால் குடிக்கிறது என்னோட வழக்கம். இந்த மாதிரி பூரி தோசை இதெல்லாம் எனக்கு சாப்பிட பிடிக்காது, அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்ல. சிச்சி, நீங்கெல்லாம் எப்படிதான் இந்த மாதிரி டிஃபனை சாப்பிடுறீங்களோ? கவிதா அப்படி சொன்ன உடனே தீபாவுக்கும் காந்தம்மாவுக்கும் கோவம் வந்துச்சு. ஆனாலும் எதுவுமே பேசாம சைலண்டா இருந்தாங்க. அதுக்குள்ள கவிதா பாலை குடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி ரூமுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம், அம்மா தீபா, பாத்தியம்மாவ திமிர டிப்பு டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு எப்படி கிளம்பி போறான்னு, வேலைக்கு போறால அந்த திமிருதான். வேலைக்கு போய் பணத்தை சம்பாதிக்கிறது சரியாதான் இருக்கு, ஆனா அந்த திமிர காட்டுறா பத்தியா, அது நல்லதில்ல, அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. ஐயோ அத்தை, அத பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க, முதல்ல நீங்க சாப்பிடுங்க. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தீபா பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சா. அதுக்கப்புறம் காந்தம்மா தன்னோட பக்கத்துல இல்லன்னு பாத்துட்டு தீபா, இருந்தாலும் கவிதாவுக்கு ரொம்ப தான் தைரியம், மாமியார் வீடுன்னு கூட யோசிக்காம எப்படி இருக்கா, ஆனாலும் அத்தை எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. தீபா இப்படி தனியா நின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு பாரிஜாத வந்தா. என்னம்மா தீபா, இன்னும் பாத்திரத்தை தான் கழுவிக்கிட்டு இருக்கியா? ஐயோ, உன்னை பார்த்தா எனக்கு கவலையா இருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு இந்த வீட்டு ஜனங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் நீ வேலைக்காரி ஆயிட்ட. ஐயோ பாரிஜாதா அக்கா, நீங்க வீட்டுக்கு எதுக்கு வந்தீங்க? அதை தவிர வேற எதேதோ பேசுறீங்க. ஐயோ, நான் சக்கரை தான் கேட்க வந்தேன். என்னவோ பாவம் பொண்ணு ஒத்தையில நின்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காளேன்னு மனசு கஷ்டப்பட்டு சொன்னேன், அவ்வளவுதான். நீ இவ்ளோ கஷ்டப்படுறதுக்கு உன் புருஷனை கூட்டிக்கிட்டு தனி குடுத்தனம் போகலாம்ல. பாரிஜாத்தம் அப்படி சொன்ன உடனே தீபா கோவப்பட்டுக்கிட்டே சர்க்கரையை தூக்கி கொடுத்தா. அக்கா, சர்க்கரையை வாங்கிக்கிட்டீங்கல்ல, கிளம்புங்க. ஆ கிளம்புறேம்மா கிளம்புறேன். என்னவோ காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் கஷ்டப்பட்டு நீ ஒத்தையிலேயே வேலை செய்றியா, அதான் உன்னோட ஓரக்குத்தி இருக்காளே அப்படியே ஒய்யாரமா வேலை செய்யறேன்னு கிளம்பி போறா. நீதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க.
பாரிஜாதம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவ பேச்ச கேட்டு காந்தம்மா ரொம்ப கோவமா வந்து பாரிஜாதத்தை திட்டிக்கிட்டே வந்தாங்க. என்னடி பாரிஜாதம், போதும் நிறுத்துடி. என் மருமகளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா எதேதோ சொல்லி கொடுத்து என் மருமகளோட மனச கெடுக்க பாத்துக்கிட்டு இருக்கியா? ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. உங்க மருமக ஒத்தையில நின்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காளே, அதான் மனசு பொறுக்காம ஏதோ சொன்னேன். இங்க பாருடி அம்மா தீபா, என் வீட்டுல சக்கரை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துடுறேன். இப்படி பயந்துகிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இந்த பக்கம் காந்தம்மா தீபாவை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு, அம்மா தீபா, நீ இந்த வீட்டோட மூத்த மருமக. எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை பொறுப்பா நடத்த வேண்டிய கடமை உன்னோட இது. நான் இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு என்ன ஆனாலும் இந்த குடும்பம் உடையாத மாதிரி நீதாம்மா பாத்துக்கணும். அத்த, நீங்க கவலைப்படாதீங்க. யார் என்னதான் சொன்னாலும் என் மனச கலைக்க பார்த்தாலும் நீங்க கவலைப்படுற மாதிரி எந்த ஒரு தப்பையும் நான் செய்ய மாட்டேன். நீங்க நிம்மதியா இருங்க. நான் எப்பவுமே இந்த குடும்பத்தை காப்பாத்துவேன். இப்படி மறுபடியும் தீபா பாத்திரத்தை கழுவ ஆரம்பிச்சா. இப்படி கிச்சன்ல நின்னு சமைச்சுக்கிட்டு இருக்கிற தீபாவுக்கு கெட்டு போன சாப்பாடோட ஸ்மெல் வந்துச்சு. வெளிய வந்து பார்த்தா கவிதா புதுசு புதுசா ஏதோ டிஃபனை வாங்கிட்டு வந்து தின்னுகிட்டு இருந்தா. அத பார்த்த காந்தம்மா, என்னம்மா கவிதா, என்ன எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? நீ அந்த சாப்பாடை பிரிச்சதுல இருந்து ஏதோ ஒரு மாதிரியா மணம் வருது. இத சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வேலை செய்யறவங்க நிறைய பேரு இததான் சாப்பிடுறாங்க. அது என்ன கலர் கலரா இருக்கு? அதுல எதேதோ கலந்திருப்பாங்க. அத எப்படிமா நீ சாப்பிடுற? அத்த, கிராமத்துல இருக்கிற உங்களுக்கு இத பத்தி எல்லாம் தெரியாது அத்த. இது உடம்புக்கும் அழகுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எல்லாம் நீங்க சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. சீச்சி, இது எனக்கு தேவையில்லம்மா. அதுக்குள்ள தீபா வந்து கவிதா சாப்பிடுறத பார்த்தா. அத்தை, சமையல் எல்லாம் முடிஞ்சது, நீங்க சாப்பிடுறீங்களா? ஐயோ, இப்ப வேண்டாமா, இவ ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கால, அது ஒரே வாசனையா வருது அப்படின்னு காந்தம்மா சொல்லும்போது கவிதா, வாசனை வந்தா இங்கேயா நிக்கிறீங்க? அப்படி தள்ளி போங்க. என்ன என்னையும் உங்க கூட்டத்துல சேர்க்கலான்னு பாக்குறீங்களா? அது முடியாது. நான் மட்டும் உங்க கூட்டத்துல சேர மாட்டேன். எனக்கு புடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன். அதோ அந்த தீபா மாதிரியெல்லாம் என்னால இருக்க முடியாது. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற கவிதாவை பார்த்து காந்தம்மா கோவப்பட்டாலும் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி அந்த நாள் ராத்திரி முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையில தீபா காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி வாசல்ல கோலம் போட்டு சமைக்கலான்னு போய் சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது கவிதா மட்டும் வெளியே நின்னுக்கிட்டு எக்ஸசைஸ பண்ணிக்கிட்டு இருந்தா. கஷ்டப்பட்டு ஒண்டியா தீபா சமையலறைக்குள்ள சமைச்சிட்டு இருந்தாலும் அத பத்தி கவலைப்படாம கவிதா வெளியே நின்னு எக்ஸசைஸ பண்ணிக்கிட்டு இருந்தா. அம்மா தீபா, நான் போய் துளசி செடிய சுத்திட்டு வரேன். பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைமா.
ஆ சரிங்கத்த அப்படின்னு பூஜை செய்ய ரெடியானா தீபா. தீபாவும் காந்தம்மாவும் உக்காந்து பூஜைய செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம கவிதா உக்காந்து டயட் ஃபுட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து காந்தம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. என்னம்மா எங்களை மனுஷனுங்கன்னு நினைச்சியா இல்ல மாடுன்னு நினைச்சியா? நாங்க பாட்டுல உக்காந்து பூஜைய செஞ்சுக்கிட்டு இருந்தா நீ உன் பாட்டுல உக்காந்துக்கிட்டு எதேதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அது கூட ஏதோ புதுசா இருக்கு. போதும் நிறுத்துறீங்களா? ஏன் நீங்க இருந்தா நான் சாப்பிடக்கூடாதா என்ன? என்கிட்ட சண்டை போடலானே காத்துக்கிட்டு இருக்கீங்களா? நான் உங்கள மாதிரி எல்லாம் ஃபுட்டு தின்ன மாட்டேன். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் சாப்பிடுவேன். என்னம்மா நீ மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டுக்கு நீயும் ஒரு மருமக தானே? காலையில எந்திரிச்சு இந்த வீட்டு வேலையில ஏதாவது கொஞ்சமாச்சு செய்றியா? எப்ப பார்த்தாலும் வர, வேலைக்கு போற, எக்ஸசைஸ் பண்ற, சாப்பிடுற, தூங்குற, இதேதானா உன்னோட வேலை? வாய மூடுறீங்களா? வாய் இருக்குன்னு அதிகமா பேசாதீங்க. என்னால உங்களுக்கெல்லாம் சேவை பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு தேவைன்னா ஒரு வேலைக்காரிய வச்சுக்கிட்டு என் வேலையெல்லாம் செஞ்சுக்குவேன். அதை தவிர வீட்டு வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது. இப்படி கவிதா கோவப்பட்டு அவளோட மாமியாரு கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது கவிதாவோட அப்பாவான ராம்பாபு வந்தாரு. கவிதா பேசுறது பார்த்து கோவப்பட்டு கவிதா கன்னத்தை பார்த்து ஓங்கி அரைஞ்சாரு. அவங்க அப்பா அடிச்ச உடனே கவிதா ஷாக் ஆனா. அப்பா, என்னையே அடிக்கிறீங்களா? இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தும் கூட என்ன அடிக்கிறீங்களா? அவங்க என்னவே பேசியிருக்கட்டும், என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், ஆனா வயசுல மூத்தவங்க உங்க அத்தை. உங்க அத்தை எகுத்து பேசுறது நீ செஞ்சது தப்புதான். என்ன வேலைக்காரியா வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்றாங்க. இவங்க எல்லாருக்கும் சேவை பண்ணதா நான் இந்த வீட்டுல இருக்கேனா? அவங்க சொல்றது சரியா? இங்க பாருமா கவிதா, அப்படி ஆவேசம் படாத. இங்க பாருங்க, எங்க அப்பா கூட தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நடுவுல நீங்க ஏன் வரீங்க? உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் ராம்பாபு கோவம் வந்து மறுபடியும் அடிச்சான். அவங்க அப்பா அடிச்ச உடனே கவிதா கண்ணீரை விட்டா. அம்மா இல்லைன்னு ரொம்ப பாசமா வளர்த்தது என்னோட தப்புதான். உன்னை இந்த வீட்டு மருமகளை எதுக்காக அனுப்புனேன்னு தெரியுமா? உனக்கு அம்மாவோட கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு. உங்க அத்தை உனக்கு அம்மா மாதிரி. ஒண்டியா வாழ்றதுல அர்த்தமே இல்ல. அந்த ஒண்டியா வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். அதுக்கு தானே உன்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். நீ ஒரு விஷயத்த கவனிச்சியா? தீபா உங்க மாமியாரு எப்பவுமே உன் கூட மாமியார் அக்கா மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் அம்மா பொண்ணு மாதிரி இருப்பாங்க. அவங்கள பார்த்து நானே எவ்வளவு தடவை சந்தோஷப்பட்டிருக்கேன். நீயும் அவங்கள மாதிரியே இந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பேன்னு தான் நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி திமிரு பிடிச்சி ஆடுவேன்னு எனக்கு தெரியல. வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு தான் நான் இவ்வளோ நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வாழ்றேன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு தேவையில்லை. ராம்பாபு அப்படி சொன்ன உடனே கவிதா கண்ணீர் விட்டா. இங்க பாருமா கவிதா, நீ பட்டணத்துல வளர்ந்தவ. இங்க இருக்கிற நாகரீகம் சம்பிரதாயம் உனக்கு தெரியாம இருக்கலாம்.
நீ எப்பவுமே எக்ஸசைஸ் பண்றியே, அதோ அந்த தீபா கூட அந்த எக்ஸசைஸ செய்யறா. வீட்ல துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு துடைக்கிறதுன்னு குனிஞ்சு நிமிந்து எல்லா வேலையும் செய்யறா. நீ எதேதோ எண்ணெய் போட்ட சாப்பாடுங்களெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அந்த மாதிரி பொருளுங்களை சாப்பிட்டா உன் உடம்புக்கு கூடிய சீக்கிரமே முடியாமையே போயிடும். உங்ககிட்ட மாற்றம் வரும்னு பார்த்தேன், ஆனா அது எதுவுமே நடக்கல. கவிதா, உன்னை எப்பவுமே என் கூட பிறந்த தங்கச்சியாதான் உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் உன் கையால எந்த வேலையும் செய்ய வைக்காம எல்லா வேலையும் நானே செஞ்சேன். இது நம்மளோட மாமியாரோட வீடு. நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம சாகுற வரைக்கும் இதே வீட்டுலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கணும். அதனால அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதப்படி நடந்துகிட்டு இரு. தீபா அப்படி சொன்ன உடனே கவிதா கண்ணீர் விட்டுக்கிட்டு, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்க யாரையுமே நான் மதிக்கவே இல்ல. இனிமே இந்த வீட்ல எப்படி இருக்கணும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். தீபக்கா, அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. கவிதா இப்படி மன்னிப்பு கேட்ட உடனே தீபாவும் காந்தாம்மாவும் அழுந்துகிட்டு இருக்கிற தீபாவை சமாதானம் படுத்தினாங்க. அன்னையிலிருந்து தீபா கவிதா அந்த வீட்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. அவங்க ரெண்டு பேரை பார்த்து காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க.